நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம் தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் இவர் போராடறான் பரந்தூருக்கு பறந்து போனாரான் மறந்து போனாரா இதுவரைக்கும் திடீர் என்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம் சினிமாவில் நடிக்கும் போது பரந்தூர்லாம் நம்ம காதலே விழாது மட்டும்தான் போகும் இப்போ சினிமாவில் நடிக்கும் போது மட்டும்தான் கேட்கும் பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டு இருப்பாங்க அப்பலாம் கேட்கவே கேட்காது அங்கே முடிச்சிட்டு இங்கே டேக் ஆஃப் ஆகணும்னு உடனே இங்கே ஒரு டேக் ஆஃபுக்காக அங்கே போயிட வேண்டியது என்னப்பா இது இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க இல்லைனா அவங்க மேலே வழக்குகளை ரத்து செய்யுங்க அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன் நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்க ஏன் முத நாளே வந்து சொல்லல இன்னொரு இடம் இருந்தா சொல்லுங்க இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது எனது கருத்து நடிகர் தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம் தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் இவர் போராடுறான் பரந்தூருக்கு பறந்து போனாரா நான் கேக்குறேன் மறந்து போனாரா இதுவரைக்கும் மறந்து போன பரந்தூருக்கு திடீர் என்று பறந்து போனார் என்ன அர்த்தம் சினிமால நடிக்கும் போது பரந்தூர்லாம் நம்ம காதல விழாது ஆகணும் சினிமால நடிக்கும் போது மட்டும்தான் கேட்கும் பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டு இருப்பாங்க அப்பலாம் கேட்கவே கேட்காது அங்க முடிச்சிட்டு இங்கே அங்க போயிட வேண்டியது என்னப்பா இது இது வந்து மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்த இடம் மாநில அரசு தேர்வு செய்த கொடுத்த இடத்தை மத்திய அரசு ஏன் ஏற்றுக்கொண்டது என்றால் மீனம்பாக்கத்திலிருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் பெங்களூர் ஹைவேலருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் டிஜிட்டல் கனெக்டிவிட்டி இருக்கணும் என்னோட ஐயாயிரத்து ஐநூறு ஏக்கரில் ஆயிரத்திற்கும் குறைவான ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்கிறது நான் விவசாயிகளுக்காக உண்மையிலேயே நான் அவர்களை எதிர்த்தோ இல்லைனா நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான் இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற கொஞ்சம் கூட்டி கொடுங்க இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன் நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்க முத நாளே வந்து சொல்லல இன்னொரு இடம் சொல்லுங்க பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது பொதுநலமாக சுயநலமாக என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது எனது கருத்து